Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இசாரா செவ்வந்தி நாடு கடத்த யாழ்ப்பாண தமிழருக்கு ஒன்றரை கோடி. எப்போது கைது செய்வார்கள் என்று காத்திருந்தேன். நானாக இலங்கைக்கு திரும்பத்தான் நினைத்தேன். கைதான நிலையில் கூறிய திடுக்கிடும் வாக்குமூலம். மன்னாரில் படகு மற்றும் இயந்திரத்தை திருடி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நபர், திடுக்கிடும் தகவல்கள். தெற்கு கடற்கரையில் மிதந்து வந்த ஐம்பத்தொரு பொதிகள், போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஐம்பத்தொரு பொதிகளிலும் போதைப் பொருட்கள் கண்டுபிடிப்பு. கிளிநொச்சி முகமாலையில் சிறப்பு அதிரடிப்படை மீட்ட எறிகணைகள். கல்கிசை நீதிமன்ற தாக்குதல் நாடளாவிய ரீதியில் பேசுபொருளான விவகாரம். சட்டத்தரணியை கைது செய்ய விசேட நடவடிக்கை. காவல்துறை காவலில் எடுக்கப்பட்டார் கஜாவின் மகன். யாழ் செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு இரண்டு கோடி ரூபாய் நிதிக்கு அனுமதி. மீண்டும் ஆரம்பமாகும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அஸ்வெசும நாளை முதல் வங்கிக் கணக்குக்கு வரும். தொடர்வன விரிவான செய்திகள். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலகத் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி நேற்று முன்தினம் இரவு நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்கா பகுதியில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த பொழுது கைது செய்யப்பட்டார். கெஹல் பத்திர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இசாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். நாட்டில் இருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கு செவ்வந்திக்கு ஜே கே பாய் உதவி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதோடு இவர் மூலமாக செவ்வந்திக்கு இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்ர பத்மே பணம் வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் படுகொலை செய்ய உதவிய இசாரா செவ்வந்தியை நாடு கடத்த கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் பணம் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் இருந்து இந்தியாவுக்கு, அங்கிருந்து நேபாளம் என இசாரா செவ்வந்தியை நாடு கடத்திய கே ஜே பாய் என்ற நபருக்கு இந்த பணத்தை கெஹல் பத்ர பத்மே வழங்கியுள்ளார். இந்த நிலையில் கைதின் பிற்பாடு பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் ரோஹன் ஒலுகல எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என்று அறிந்திருந்ததாக இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டார். ஏழு மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாக இருந்த போது வெறுப்பு நிலை ஏற்பட்டது. இலங்கைக்கு செல்லலாம் என்று எண்ணிய போது கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். சிறப்பு அதிரடிப்படையின் நடவடிக்கை காரணமாக நேற்று நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது இந்த தகவல்கள் அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் இசாரா செவ்வந்தியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி உட்பட மேலும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்களில் கம்பகா மற்றும் நுகேகொட பகுதிகளைச் சேர்ந்த இருவர் மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டது. சந்தேக நபரான பெண் கொலைக்கு பின்னர் மித்தனிய பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து ஜே கே பாய் என்ற நபரின் உதவியோடு இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். இதன்போது செவ்வந்தி சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் செலவழித்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்று மூன்று வாரங்கள் அங்கு தங்கியிருந்தார். பின்னர் பேருந்து மற்றும் தொடருந்து மூலம் தப்பிச் சென்று ஏழு நாட்களுக்கு பிறகு நேபாளத்தை வந்தடைந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் நேபாளத்தின் மலைப்பாங்கான பகுதியில் உள்ள ஒரு பலமாடி வீட்டின் மேல் தளத்தில் தங்கியிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டார். இதேவேளை இசாரா செவ்வந்திக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட மற்றொரு பெண்ணுக்கு கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்ல வழிவகுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நான்கு நாட்களுக்கு முன்னர் நேபாளத்துக்கு சென்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலம் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். சந்தேக நபரான பெண்ணை கைது செய்ய நாடு தழுவிய ரீதியில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதோடு அவர் மறைந்திருப்பதாக கூறப்படும் பல இடங்களில் காவல்துறை சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டது. இதுபோன்ற விசாரணை இருந்தபோதும் காவல்துறையினரால் செவ்வந்தியை கைது செய்ய முடியாமல் இருந்த நிலையில் எட்டு மாதங்களுக்கு பிறகு தற்போது நேபாளத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முன்னர் நீர்கொழும்பு பகுதியில் உள்ள போலீஸ் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த அழைப்பில் இசாரா செவ்வந்தி இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பு என்றும் இந்த தொலைபேசி அழைப்புகளை கூட மேற்கொள்ள மாட்டேன் என்று கூறியதாக தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையும் அவர் துண்டித்ததாக போலீசார் தெரிவித்தனர். தொலைபேசி அழைப்பின் மூலம் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்த செவ்வந்தி சூட்சமமான முறையில் வெளியில் அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஆறு சந்தேக நபர்களும் இன்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தினூடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். மன்னார் எமில் நகர் பகுதியில் வசித்து வந்த நபரொருவர் பெரிய பாலத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்ட படகொன்றையும் இயந்திரத்தையும் திருடி இந்தியா தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளார். இந்த நபர் நேற்று தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று குறித்த நபர் பயணித்த படகு தமிழ்நாடு மண்டபம் மரைக்கார் பட்டினம் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டது. தப்பிச் சென்றவர் தொடர்பில் எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. குறித்த நபர் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக நீதிமன்றில் வழக்குகள் இருப்பதாகவும் இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காகவே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாகவும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் திருடிச் சென்றது இரண்டு தொழிலாளர்களின் படகு மற்றும் இயந்திரம். இதனால் குறித்த இரண்டு குடும்பத்தினரும் தொழில் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையால் மீட்கப்பட்ட ஐம்பத்தொரு பொதிகளிலும் போதைப் பொருட்கள் காணப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த பொதிகளில் ஐஸ், கஷிஷ் மற்றும் கெரோயின் போதைப்பொருள் காணப்பட்டதாக இலங்கை கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த போதைப்பொருள் தொகுதி உணக்குருவி சாந்தா என்று அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தக்காரருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. கடற்படையின் கூற்றுப்படி மூன்று பொதிகளில் கெரோயின் போதைப்பொருள் இருக்கலாம் என்றும் மிகுதி நாற்பத்தெட்டு பொதிகளில் ஐஸ் போதைப்பொருள் இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டம் முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எரிகணைகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் நேற்று மதியம் பதிவானது. முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எரிகணைகள் காணப்பட்டன. அதை அவதானித்த கிராம சேவகரூடாக மக்கள் உரிய தரப்புக்கு அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் அங்கு சென்ற சிறப்பு அதிரடிப்படையினர் குறித்த எரிகணைகளை அழிப்பதற்கு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருடன் மோதலில் ஈடுபட்ட சட்டத்தரணி குணரத்ன வன்னியநாயக்கவை கைது செய்ய மூன்று போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதனை போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குற்றவியல் சட்டத்தின் விசேட ஏற்பாட்டின் கீழ் போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்புகளை செய்துள்ளனர். மேலும் இந்த சட்டத்தரணிக்கு எதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கொலை செய்யப்பட்ட விதானகமகே அருணபிரியந்த குமாரவின் மூத்த மகன் கச்சா என்று புனைப்பெயரால் அறியப்படுகிறார். நேற்று கொழும்பு காவல்துறை சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் காவலில் அவர் எடுக்கப்பட்டார். இறந்த கச்சாவின் மனைவி தனது மகன் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக பணியகத்துக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த செயல்முறை தொடங்கியது. முன்னதாக பதினாறு வயது மகனை கொழும்பு காவல்துறை சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டது. அதன்படி அவர் நேற்று தன்னுடைய தாத்தாவுடன் பணியகத்துக்கு சென்றார். அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்த பிற்பாடு பணியகம் அவரை காவலில் எடுத்துள்ளது. சம்பவம் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட்டு சிறுவனை நுகேகொட சிறுவர் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விசாரணை காவல்துறை சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் ஓ ஐ சி தலைமையிலான காவல்துறை குழுவின் பங்கேற்புடன் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் இரண்டாவது பெரிய புதைகுழியில் மேலும் இரண்டு மாத அகழ்வாய்வுகள் நடைபெறவுள்ளன. கோரப்பட்ட சுமார் இரண்டு மில்லியன் ரூபாய் நிதியை நீதியமைச்சு வழங்கியுள்ளது. நிதி கிடைத்தாலும் தற்பொழுது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழி பிரதேசத்தில் பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக அடுத்த கட்ட அகழ்வாய்வு பணி ஆரம்பிப்பது சாத்தியமில்லை என அகழ்வாய்வு நிபுணர்கள் கூறுகின்றனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு திங்கட்கிழமை யாழ்ப்பாண நீதிபதி செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அகழ்வாய்வு பணிக்காக கோரப்பட்ட ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் சட்டத்தரணி பூரணி யோசப் மரியநாயகம் வழக்கு விசாரணையின் பின் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிக்கான நிதி எங்களுக்கு கிடைத்துள்ளது. நீதி அமைச்சரிலிருந்து கோரப்பட்ட பத்தொன்பது மில்லியன் ரூபாய் எங்களுக்கு கிடைத்துள்ளது. நீதிமன்ற நடவடிக்கை முடிந்த பிற்பாடு யாழ்ப்பாண நீதவான் செல்வநாயகன் லெனின்குமார் சட்டத்தரணிகள், காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலக அதிகாரிகள் மற்றும் அகழ்வாய்வு நிபுணர்களோடு செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியை பார்வையிட்டதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கண்டி ஏனையின் பிரதான வீதியின் கெக்கிராவ எலகமுவ வயல் பகுதியில் யானை குட்டி ஒன்று மீட்கப்பட்டது. மஸ்தான் பாலத்துக்கு அருகிலுள்ள கால்வாய் பகுதியில் தாய் யானையிடமிருந்து பிரிந்த யானைக்குட்டி ஒன்றை அனுராதபுரம் காவல்துறையினர் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக யானையிடமிருந்து பிரிந்த யானைக்குட்டி ஒன்றை அனுராதபுரம் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பாதுகாப்புடன் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யானை கூட்டம் ஒன்று கெக்கிராவ எலகமுவ வயல் பகுதியூடாக பிரதான வீதியை கடந்து கலாவேவ குளத்து பகுதிக்கு நேற்று இரவு சென்றது. இதன்போது பிரதேசவாசிகள் சிலர் யானை குட்டியிடமிருந்து அதை எடுத்து கட்டி வைத்து கெக்கிராவ போலீசார் மற்றும் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிக்கு அறிவித்தனர். இதையடுத்து வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் தமது கட்டுப்பாட்டின் கீழ் யானைக்குட்டியை கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும முதல் கட்டத்தின் அக்டோபர் மாத பயனாளிகளுக்கான கொடுப்பனவு நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. இது தொடர்பிலான அறிவிப்பை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி விநியோகிக்கப்படும் மேற்படி அஸ்வெசும கொடுப்பனவுகள் நாளைய தினம் வங்கிக் கணக்குகளில் முழுமையாக வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.